வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் எந்த மாதத்தில் வீடு கட்டுவது என்ன பலன்களை தருகிறது என்பது பற்றி பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வீடு கட்டுவது வீண் செலவை தருமா? வைகாசி மாதத்தில் வீடு கட்டினால் செயலில் வெற்றி உண்டாகும் என்கிறார்கள். அதே போன்று ஆனி மாதத்தில் வீடு கட்டுவது மரண பயத்தை உண்டாக்குகிறதா? ஆடி மாதத்தில் வீடு கட்டுவது கால்நடைகளுக்கு நோய்களை உண்டாக்கும் என்று சொல்கிறார்கள். ஆவணி மாதத்தில் வீடு கட்டுவது குடும்ப உறவு ஒற்றுமையை பலப்படுத்துகிறதா? புரட்டாதி மாதத்தில் வீடு கட்டுவது குடும்பத்தவர்களுக்கு நோய்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பாக அமைகிறதா? ஐப்பசி மாதத்தில் வீடு கட்டினால் உறவினர்கள் கலகம் ஏற்படுமாம். கார்த்திகையில் வீடு கட்டினால் லட்சுமி தேவி அருள் கிட்டும் என்பது நம்பிக்கை. மார்கழியில் வீடு கட்டத் தொடங்கினால் வீடு கட்டப்படாமல் தடை வரும் அப்படி என்று சொல்கிறார்கள். தை மாதத்தில் வீடு கட்டத் தொடங்கினால் அக்னி பயம், கடன் தொல்லை ஏற்படும் என்பது நம்பிக்கை. மாசி மாதத்தில் வீடு கட்டத் தொடங்கினால் சௌபாக்கியம் உண்டாகிறதா. பங்குனி மாதத்தில் வீடு கட்டினால் பொன் பண விரயம் ஏற்படுகிறது. இது எந்தெந்த மாதத்தில் வீடு கட்டுவது என்னென்ன பலன்களை தரும் என்பது பற்றிய பதிவு. மேலும் வீடியோக்களை பார்வையிட வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.